ஹூங்கிறது எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு ஏன்னா ஹூம்ங்கிறதுல ஏகப்பட்ட மாடலேஷன் இருக்குது அது வந்து சாதாரணமாக சொல்லிய மாதிரி ஹூம் அப்படிங்கிறது அல்ல அப்படின்னு ஆரம்பித்தோம்னா அதுல அவ்வளவு மாடலேஷன் இருக்குது அது எத்தனை சுச்சுவேஷன் இருக்குதோ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரிலாம் அந்த ஹூம் இழுக்கலாம் அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவை கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அப்புறம் பத்திரிக்கையிலே ரொம்ப முக்கியமானவர்கள் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு அவர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி தயாரிப்பாளர் உமாபகுிலருந்து டைரக்டர் கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் வாழ்க்கை வந்திருக்கும் கொங்களுக்கும் என்ன யாருக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லாரோடு பேசுகிறதெல்லாம் கேட்டு கடைசியில் தான் நான் பேசுவேன் அப்படி தான் வருவேன் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன் இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு நிகழ்வை அது போகலைன்னா பெரிய தகராறு ஆகி போகும் அதனால் பேர குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் புரட்டும் போது சொல்லிட்டாங்க ஏடருக்கெல்லாம் புரட்டு வந்துடுங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுறது உமாபதி அவர்களை பற்றி பேசுகிறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஏன்னா அந்த அவர் இந்த இவங்க என்ன பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அந்த அளவுக்கு எதை பற்றி பேசுறதுனாலும் எதை பற்றி ஹிண்ட் வேணுனாலும் நம்ம எதாவது கேட்டறோம்னா அவங்க பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல முதல்ல பேச ஆரம்பிச்சு ஒருத்தர் சொன்னார் என்னன்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுன்னு நான் உமாபதி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்றது அப்படின்ட்டு இயக்குனராக தான் வர்றது ரெடியாக இருந்தாரு ப்ரொடியூசராக வட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிர்ச்சியே இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எதுவும் வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நடப்போம் என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் டூர் நின்று போச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சிருந்தார் ஹோட்டல் வச்சுருந்தாங்க அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துக்குன்னா ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை கூட இங்கே வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டார் அதுக்கப்புறமா வந்து மறுபடி ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவன் அம்மா எப்போ பார் ஒரு எழுபத்தஞ்சி வயசில் கூட அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பையை இப்படியெல்லாம் தப்புனால் கூட என்னை பாருங்க பாக்கியம் என் பிள்ளை எப்படியா எடுத்து விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ கோயம்புத்தூர் அம்மா கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போட கடை தந்த காணிக்கை நாடகம் மன்றம்னு ஒரு நாடகம் மன்றம் வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் பண்ணால் ஒரு ஊராக போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமா இருந்தா சொல்லிட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி கரை ஏற்றி ஒன்றுன்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்காக தூரம் என்ன போச்சு பூஜை போட்டேன் அவருக்கு படிப்பு இல்லை இந்த நாளைக்கு இல்லை ரொம்ப எதா அர்த்தம் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும் எல்லா சண்டும் ஒரு ஆறு ஏழு பேர் எது வரிசையாக உட்காட்டுருப்பாங்க ஏதோ நல்ல சீன் ஒன்று பேசிட்டு போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஏதோ அப்படியே நிறுத்திக்குவாங்க என்ன சீனுக்கு ரியாக்ஷனாக இல்லை ஒவ்வொருத்தரும் இங்கேயோ கதவுக்கிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் கதவுக்கிட்ட எட்டி பார்த்தா அவர் நினச்சி பண்ணிட்டுருப்பாரு என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா எங்க நேரடியாக கேட்டால் நான் கட்டுவேன் டிஸ்கஷன் இருக்கும்போது இதுதான் முக்கியமானு திட்டுவேன் சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசாக திறந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அரிசிட்டுக்கிட்டேயும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஒருத்தர் பிடிப்பான் இந்த கோழியா தி பிடிம்பான் மீனா இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கற்றுன்னு கேட்டுனேன் இல்லை இல்லை நீ வேலையிலேயே இருப்ப அவளுக்கெல்லாம் பசிக்கும் இல்லைன்னு இவர் என்ன ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாரு என்னன்னா அந்த படத்தை விற் விற்கும்போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தருக்கு கொடுக்க கூடாது இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் ஏதோ விற்றுட்டார் அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கூப்பிட்டுட்டார் அப்போ இவர் என்கிட்ட என்னங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர்சீஸ் இப்படி வித்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டேன் வந்துட்டு விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டார் இல்லைங்க அவர் படிப்பு இல்லை எதாத்தமாக தெரியாமல் பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டு இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாம பண்ணிட்டேன் சொல்ல சொல்லுங்கள் அப்புறம் இங்கே இருந்த அவர் நேராக அவர் அனுப்பிச்சுட்டு போங்க சாரி சொல்லிட்டு வாங்க இவர் போனோன்னு அங்கே கேள்வி கேட்டுருக்காரு என்னென்னு எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டீங்க இந்த மாதிரி ஓவர் சீசன் நீ எப்படி இருக்கலாம் ஓவர் சீஸு கேட்கக்கூடாது ஏற்கனவே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு இவர் ஓவர் சீஸ்ன்னு என்னென்னு இந்த ஓவர் சீஸ்னால் கடல் கிடந்து போகிறாரு அப்படின்னு ஒன்னே உடனே ஒரு கேட்டிருக்காரு கரெக்டாக சொல்லுங்க கரெக்டாக தான் ஏன் சொல்கிறோம் ஓவர் சீஸ்னா கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு இப்போ நான் எதுக்கு விற்றேன்னு சொல்லி என்ன கூட்டணி ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கேன் ரஷ்யாவுக்கு தர வழியா போகலான்னு தெரியுமா அப்படின்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு தெரியுமா நீ என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க என்ன ஓவர் ஓவர்சீஸ் கிட்ட தானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னேன்னு தான் இப்போ ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்தேன் என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்லை எல்லோரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்போ தான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும் பகிராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசை கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பார் அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண ஆளுங்க மாதிரி பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்றைக்கி பாருங்கள் அவர் யாருன்னு எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவே அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்பு அப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது சினிமாவில் நிறைய பேர் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு அதை விட அடுத்து சொன்னதில் சினிமா இப்படி மாறி போச்சு அப்படின்னு நினைக்கிறோம் என்னென்னா விவேகா பாடலாசிரியர் அவர் இவரை பற்றி டைரக்டர் பற்றி ஏதோ கேட்குறேன் நான் அவருடைய நீ யார்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன் டைரக்டர் சார் விவேகா ஏங்க நீ படத்தில் பாட்டு எழுதினீங்கல்ல அப்படின்னா ஏன்னா இப்போல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசிக்கில் எடுத்து கூப்பிடுவார் பாட்டு பாட சொல்லுவார் எந்த படம்னு கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே ஆசிரியர் டைரக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணேன்னு என்னென்னா இல்லை ஃபோன்லேயே பேசிக்கா ஃபோன்லேயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிற ஓகே அப்போ தான் இன்னொரு சொல்கிறாரு படம் மட்டும் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து ஒரு கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட யாரும் கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலனா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அளவுக்கு இதானவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்களை தொடணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுட்டார் அதுக்கு என்னுடைய வார்த்தைகள் அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் கூட வேலை பார்த்த ஒரு கூடாது ஓட்டோக்கிறாஃபரை அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காருவார் அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டுருக்காரு அதனால் கூடி சீக்கிரமே அவர் கனவு கண்டிக்குறேன் அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்கிறது தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாபதி பற்றி பேசுகிறது கேதர் பண்ணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அவர் எதுக்கு சொல்ல வந்தேன் அவர் இந்த யூடியூப் கொடுத்துட்டு அவருக்கு யாருமேலேயே கோவம் தெரியல நடிச்சேன் நல்லா நடித்தா உடனே சினிமா வந்துடுவாங்க ஆட்சிக்கு கொடுத்துடணுமா நாட்டை கொடுத்துடணுமா அந்த கோபத்தை கொண்டு வந்து என்னையும் வேலை ஜாயின் பண்ணிட்டாரு பாக்யராஜ் நடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போய் நான் பேச ஆரம்பிச்சுன்னு உடனே வந்து அடுத்த நாள் பார்த்துக்கலாம் எனக்கு தெரியும் எப்படி தலைப்பு செய்து நம்மள்தான் கொண்டு விடுவாங்க பாக்யராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலான்னு சொல்லி பாக்யராஜ் தாக்குன்னு ஏன்னா டாபிக் எப்படி தானே போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் ரொட்ட அவர் வந்து அவருடைய அரசியலில் வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டார் பரவாயில்ல இது பத்திரிக்கையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமா தயாரிப்பாளர்கள் ஒரு பத்திரிக்கையாளர்களால் இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் இந்த ஜீவா அவரு கூட நல்லா நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாரு ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசட் வாங்கி அவர்கிட்ட என்ன இருந்து பார்த்துக்குறேன் இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசெய்து யாரும் தப்பாக நினைக்கிறாங்க இன்னும் விவேகா எல்லாம் பேச வேண்டியது ரொம்ப சந்தோஷம் வேண்டும் எங்க படம் சக்ஸஸ் ஆகணும் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் ஏங்க கீழேன்றிக்கிங்க நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே நீங்கள் என்னுடைய